And the time you take to restore fellowship with your husband or wife. Because your fellowship with God is broken by that tension. But Jesus didn't want to break it for one second. He struggled for one hour. Do you understand this cup? மனைவி காரணம் என்று சொன்னால் நீங்கள் அல்லது மாற்றி எடுத்துக்கொள்ளுங்களேன் அவருடைய அவள் இடத்திலே மன்னிப்பு கேட்கும் என்று சொல்லுகிறீங்க நீங்கள் மகாராணியை போல நின்று கொண்டு அவர் முதலாவது இடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கும் என்று சொல்லுகிறீர்கள் அண்ட் ஒய் who should take take the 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 first first step step to restore that relationship? in Indian culture everybody will say the wife must கணவன் இது ஒரு இந்த உறவை யார் முதல் படி எடுத்து வைக்க வேண்டும் இந்திய மனைவி மனைவிதான் முதலாவது வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் வீட்டில மகாராஜா தான் போய் ஒரு அடிமை இடத்தில் மன்னிப்பு கேட்பாரா The wife is like a slave in Indian culture. Okay, we have understood what Indian culture says. Now, let us, let us understand what Christian culture says. What does Christian culture say? When there is a tension between two people, who should take the first step?

அவர் அருகே அதிக ஆவிக்குரியவராக இருக்கிறபடி நாளே பதில் கிடைத்துவிட்டதா மனைவி இருவருக்குள்ளே அழுத்தம் ஏற்படும் பொழுது முதல் படி எடுத்து வைக்க வேண்டும் அதிக ஆடி எடுக்கட் யூலி போத் வழக்கம் ரெண்டு பேருமே நாங்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி மன்னிப்பு கேட்க வேண்டும் அது ஏன் நடைபெறுவதில்லை You are a Pharisee who thinks you are more spiritual. Do you know the Pharisees thought they were more spiritual than even Jesus? Every Pharisee in Je Israel thought he was more spiritual than Jesus. Those are the marks of religious people.

வந்துவிட்டது உங்களை தொந்தரவுப்படுத்துமா உள்ளே மருத்துவர் இதே அறிக்கையை படிப்பறிவில்லாத ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மின்னத்தில் சொல்லுவார் என்று சொன்னால் அவள் அதிகமாக கலக்க அடைய மாட்டாள்

அதே விதமாக ஸ்பிரிச்சுவலி தேர் ஆர் ஸ்பிரிச்சுவலி இல்லிட்ரேட் பீப்புள் அண்ட் ஸ்பிரிச்சுவலி எஜுகேட்டட் பீப்பு ஆவிக்குரிய ரீதியிலே படிக்காதவர்கள் இருக்கிறார்கள் ஆவிக்குரிய ரீதியிலே படித்தவர்கள் இருக்கிறார்கள் தி ஸ்பிரிச்சுவலி இல்லிட்ரேட் பீப்புள் ஆர் தி பீப்புள் ஹூ கேன் கமிட் அ sin அண்ட் இட் டசன்ட் டிஸ்டர்ப் देम ஆவிக்குரிய ரீதியிலே கல்லாதவர்கள் பாவம் செய்தும் அது அவங்களுக்கு ஒரு கலக்கத்தை கொடுப்பதில்லை தே கேன் லஸ்ட் வித் देयर ஐஸ் கண்களாலே சிபார் தே கேன் கெட் ஆங்கிரி கோபப்படுவார்கள் தே கேன் டெல் எ லை ஆர் எ ஃபால்ஸ் ஸ்டேட்மென்ட் பொய் சொல்வார்கள் பொய்யான பத்திரத்திலே கையெழுத்து போடுவார்கள் And it doesn't disturb them. They are like that illiterate woman. They have got cancer, AIDS, and all, and they don't not disturb cancer, them. But the person who is educated spiritually, they are disturbed when little thing happens. Because they say, hey, this has broken my fellowship with God. And and I, don't I don't care whose fault it is. Let me go and set it right. Let me

you you are thoroughly illiterate spiritually. You may have a a lot lot of of knowledge knowledge bible is is like these children who got a lot of water in their head. their head head so big பாவத்தை உங்களுக்கு முக்கியம் சொன்னால் நீங்கள் வாழ்க்கையிலே நிறைய அறிவு வேண்டுமானால் இருக்கலாம் சில தலை பெரியதா இருக்கும் நீர் அதுதான் வேத அறிவு மட்டும் the

சோதனை என்ன டு யூ கெட் மோர் ஸ்கேர்ட் ஆஃப் sin தென் ஆஃப் சிக்னஸ் உண்மையான பரிசோதனை என்னவென்றால் நீங்கள் வியாதியை காட்டிலும் பாவத்தை குறித்து அதிகமாக பயப்பட வேண்டும் தட்ஸ் இட் அதுதான் பரிசோதனை when a small sin disturbed me more than the greatest sickness பெரிய வியாதியை காட்டிலும் சிறிய பாவம் எனக்கு கலக்கத்தை கொடுக்குமானால் தென் ஐ நோ ஐ அம் ஃபாலோயிங் ஜீசஸ் நான் இயேசுவை பின்பற்றுறேன் என்று தெரிந்து கொள்ளலாம் because i'll tell you why என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் Do you think anybody will go to hell because they got cancer? Do you think God will say to somebody, You got AIDS, go to hell? யாரையாவது பார்த்து உனக்கு எய்ட்ஸ் வந்து விட்டது ஆகவே நீ நரகத்துக்கு போன் சொல்வாரா பட் யூ ரீட் மேத்யூ 5 ஆங்கர் கேன் டேக் யூ டு ஹெல் ஆனால் மத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பாருங்கள் கோபம் உங்களை நரகத்துக்கு எடுத்து செல்லும் லஸ்டிங் ஆஃப்டர் விமன் கேன் டேக் யூ டு ஹெல் திரிலை சூடு பார்க்கிறது உங்களை நரகத்துக்கு எடுத்து செல்லும் பட் எய்ட்ஸ் கேன் நாட் டேக் யூ டு ஆனால் எய்ட்ஸ் வியாதி உங்களை நரகத்துக்கு எடுத்து செல்லாது கேன்சர் கேன் நாட் டேக் யூ டு புற்று வியாதி உங்களை நரகத்துக்கு எடுத்து செல்லாது அண்ட் இஃப் யூ ஆர் மோர் டிஸ்டர்ப்ட் பை கேன்சர் அண்ட் எய்ட்ஸ் தென் பை சின்ஃபுல் தாட்ஸ் பாவமாக எண்ணத்தை காட்டிலும் கேன்சர் எய்ட்ஸ் ஐ குறித்து அதிகமாக பயப்படுகிறேன் என்று சொன்னால் இட் ப்ரூவ்ஸ் யூ டோன்ட் பிலீவ் வாட் ஜீசஸ் செட் இன் தி பைபிள் இயேசு வேதத்தில் என்ன சொல்லிருக்கார் என்பதை நீங்கள் நம்பவே Please take some time to read Matthew chapter 5 and see if what I'm saying is not true. Fe fellowship with Jesus, with God, is the most important thing in this earth. For Jesus, that was the most important thing: fellowship with his Father. And so, in the Garden of Gethsemane, Gethsemane as he came near to the cross, அவர் அந்த தோட்டத்துக்குள்ளே வரும்பொழுது அவர் உணர ஓ நவ தி when my fellowship which i had with the father for eternity is going to be broken for 3 hours நித்திய நித்தியமாக நான் பிதாவோடு ஐக்கியமானது இன்னும் நேரத்திலே போகிறது he knew it will come back after 3 hours 3 மணி நேரம் கழித்து திரும்பமாய் வரும் என்று அவருக்கு தெரியும் a false teaching in charismatic circles குழுக்களிலே ஒரு தவறான போதனை இருக்கிறது that jesus went to hell for 3 days and suffered there 3 நாட்கள் சென்று அங்கே பாடுபட்டார் that's because of a wrong understanding of the translation of the word hell in acts chapter 2 நடப்படி இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நரகம் என்பதனுடைய மொழிபெயர்ப்பினுடைய நிமித்தமாய் வந்த தவறு இவன் அவ நரகத்துக்கு போகவில்லை இவன் டு பாரடைஸ் ஹி டோல் தி தீஃப் ஆன் தி கிராஸ் ஐ அம் கோயிங் டு பாரடைஸ் வித் யூ டுனைட் அவர் பரதீசுக்கு தான் சென்றார் அந்த கள்ளனை பார்த்து சொன்னார் இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் சோ ஐ அம் நாட் டீச்சிங் தட் ஃபால்ஸ் டீச்சிங் இஸ் தி கரிஸ்மேடிக் ஸ்டீ ஆகவே கரிஸ்மேடிக் சபையினர் போதிக்கிறது தவறான போதனை உங்களுக்கு நான் போதிப்பதில்லை ஹி ஃபேஸ்ட் ஹெல் ஆன் தி கிராஸ் ஃபார் 3 அவர் சிலுவையில் இருக்கும் போதே அந்த 3 மணி நேரம் நரகத்தை அனுபவித்தார் ஹி கால்ட் காட் காட்

As the Son of the Father, He was standing there as if He was a sinner. He who had never committed a sin was treated like the worst sinner on the cross because of my sin. God turned away His face because of my sin.

Prayer is a conversation with the Father. Everything is not written there. But, but I can imagine that I talk to Jesus too. And he talks to me. So I can imagine how Jesus talked to the Father. Father, take this cup away from me. Isn't there any other way? And the Father says, okay sari you don't have to go there ni pokesan tamandawili you have never sinned from gethsemani you can come straight up to me gethsemani in the narayani and you can go to the but anal zakpunan will go to hell zakpunan of naragatipawar and jesus says yes supakarak zakpunan will go to hell zakpunan naragatipawar okay father i will drink the cup சரி பிதாவே நான் இந்த பாத்திரத்தை பானம் பண்ணுகிறேன் எனக்காக அந்த பாத்திரத்தை பானம் பண்ணினார் ஒன் டே ஐஸ் open to it ஒரு நாளில் என்னுடைய கண்களுக்கு திறந்தது எனக்காக வைத்த அன்பை பார்க்கிறேன் never hold back anything in my life from you

i will not go to preach to rich people I will go to preach to poor people i will preach to those who can give me nothing I will make a feast for the lame and the blind and the maimed who can give me nothing in return a spiritual, a spiritual feast because you gave everything for me. It changed my life about more than 30 years ago. I lost my interest in everything on this earth. Because I saw the love of Jesus for me on Gethsemane. You can hear me say this, and you can understand it in your head. உள்ளது என்பது புத்தியிலே விளங்கிக் கொள்வது என்பது என்பதை தான் கூடத்தை விட்டு நீங்கள் வெளியே போய் உங்களுக்காகவே சுயத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கே இட் இன் யோர்

You'll be ready to apologize to a beggar if necessary. I have apologized to young people who are younger than my youngest son. I will not imagine that I am perfect. I am not perfect. I make mistakes, I have to apologize. But I am pressing on to perfection.

because my relationship with jesus has become so intimate and precious and i have become a disciple

he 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 taken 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 care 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 of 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 all my my four children He's taken care of our earthly needs He's taken care of my physical health for 71 years அவர் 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 எல்லா எல்லா என்னுடைய நான்கு ஆரோயத்தை பாதுகாத்தார் interest in To be anybody in the world or anybody in the church. I only want you. Fellowship with you. Because you drank the cup for me in Gethsemane. You got up from Gethsemane and went to the cross. You could have got up from Gethsemane and gone to heaven.